ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த மாதிரி சூப்பரான ஹெல்த்தியான ஒரு லட்டு, சுவையான லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to Lee33 studio. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து இந்த லட்டு செய்கிறதுக்கு கொப்பரை தேங்காயிலிருந்து ஒரு அரை மூடி எடுத்துகிட்டு அதை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு அண்டிப்பருப்பு 50 கிராமு, பாதாம் பருப்பு ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். அதை வந்து பாதாம் பருப்பு நம்ம ஏற்கனவே ஊற வச்சு தோலில் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த லட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்குது. பாருங்கள், நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு எள் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம ட்ரையாகவே ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து மணம் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதை நம்ம இப்போ எடுத்து ஆறரை குச்சரில் வறுத்து எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளெள்ளு சேர்த்திக்கலாம். அதையும் நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி வச்ச கொப்பரை தேங்காய், பாதாம் பருப்பு, அண்டி பருப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பரபரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நம்ம நைஸாக அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறமா எல்லை சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சி இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அது கூட நாட்டு சர்க்கரை சேர்த்து போகிறோம். ஒரு 50 கிராமுக்கு அதிகமாக சேர்த்துனிங்கன்னா கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னொரு கொஞ்சமாக கூட அதிகமாக சேர்த்திக்கலாம். இதையும் நம்ம அரைச்சி எடுத்து அது கூட சேர்த்திக்கலாம். பாருங்கள், நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சது கூட இந்த எள்ளு நாட்டு சர்க்கரையை சேர்த்தி எல்லாம் ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து வச்சு வெள்ளை எள்ளும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நம்ம இப்போ இது உருண்டை பிடிச்சிக்கலாம். நீங்கள் அப்படி உருண்டை பிடிக்கிறதுக்கு வரலைன்னா இன்னொரு தடவை நீங்கள் அரைச்சிங்கனாலே எள்ளில் வந்து நல்லா ஆயில் பசி இருக்குது. அதே நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் வேறு எதுவும் பாவு காய்ச்சறதோ இது ஒன்றும் செய்ய வேண்டாம். இதுலேயே நம்ம உருண்டை நல்லா வந்துடும். பாருங்கள், சூப்பரான உருண்டை வந்துருச்சு. இதை ஒரு டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கனாலே சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தான் நம்மளுக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.